மஹிந்தவுக்கு அநுர அச்சுறுத்தல்தான் விடுத்தார், ஒப்புக்கொண்டது அரசாங்கம். நாய்கள் குரைத்தால் கல்லெடுத்து எறிவோம். எஸ்ஜேபி அடையாளத்தையும் சின்னத்தையும் விட்டுக் கொடுக்க சஜித் அணி தயாரில்லை. மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் வசிக்கும் அந்த வீடு அரசியலமைப்பின் மூலம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டது. இது குறிப்பாக பாதுகாப்பை மையமாக கொண்ட ஒரு கேள்வி. ஆனால் தற்போதைய ஜனாதிபதி அந்த வீட்டை யாருக்காவது விற்க விரும்பினால் அவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை அங்கிருந்து அகற்ற வேண்டும். ஜனாதிபதி அதை எழுத்துப்பூர்வமாக அறிவிக்க முடியும். இது நாங்கள் கேட்டு வாங்கிய வீடு அல்ல, அரசியலமைப்பு சட்டத்தின்படி முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் பெறும் வீடு. திடீரென்று உங்களை உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறச் சொன்னால் என்ன செய்வீர்கள் என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்துள்ள நாமல், நாங்கள் எப்போது வேண்டுமானாலும் வெளியேறுவோம். ஏனென்றால் இவை எங்கள் வீடுகள் அல்ல, இவை அரசாங்க வீடுகள். ஜனாதிபதி இதை யாருக்காவது விற்க விரும்பினால் நாங்கள் செல்வோம். அது ஒரு பிரச்சனையல்ல என்றார். இந்த விஷயத்தில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் கருத்து என்ன? அவரும் அந்த கருத்தில்தான் இருக்கிறார். நீங்கள் எந்த நேரத்திலும் செல்ல தயாராக இருக்கிறீர்களா? அவர் மஹிந்த ராஜபக்ஷ, பலரும் அதை மறந்துவிட்டார்கள் என்று நாமல கூறுகிறார். களுத்துறையில் பேசியது ஜனாதிபதி அல்ல, அனுரகுமார திசாநாயக்க என்று பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர கூறுகிறார். அனுரவின் கதை அவருக்கு பொருந்தாது என்று கம்மன்பில கூறுகிறார். இந்த கேள்விகள் அனைத்துக்கும் பதிலாக தனியார் தொலைக்காட்சியின் அரசியல் நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்றிருந்த அமைச்சர் விஜித்த ஹேரத் கருத்தொன்றை பதிவிட்டார். அதில் அவரிடம் மஹிந்தவுக்கு அனுரா அச்சுறுத்தல்தான் விடுத்தாரா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அமைச்சர், ஆம், அது அச்சுறுத்தல்தான். அச்சுறுத்தல் விடுக்க வேண்டிய இடத்தில் அச்சுறுத்தல் விடுப்பதுதான் நியாயம் என்றார். இதற்கிடையில் நேற்று ராஜபக்ஷ குடும்ப இரவு உணவு மேசையில் இது குறித்து விவாதம் நடந்தது. வெளியேற்றம் வரை காத்திருப்பதா, வாடகை செலுத்துவதா அல்லது ஹம்பாந்தோட்டையில் உள்ள கால்டன் வீட்டுக்கு குடிபெயர்வதா என்பது குறித்து விவாதம் நடந்தது. கதைகள் ஒவ்வொன்றாக வந்துவிட்டன. அதிகபட்ச பொது அனுதாபத்தை பெறுவதற்கான ஒரு உத்தியாக இதை பயன்படுத்த வேண்டும் என்ற யோசனையுடன் உரையாடல் முடிந்தது. மஹிந்த பெரும்பாலும் தங்காலையில் உள்ள மெதமுலான கால்டன் வீட்டுக்கு குடிபெயர்வார் என்று வதந்தி பரவியுள்ளது. அதே நேரத்தில் பல தொழிலதிபர்கள் மஹிந்தவுக்கு வீடு கொடுக்க தயாராக உள்ளனர். நாய்கள் குரைத்தால் கல்லெடுத்து எறிவோம். இதற்கிடையில் டில்வின் சில நாட்களுக்குப் பிறகு வேலைக்குச் செல்வதைக் காணலாம். நாய்கள் குரைக்கின்றன. அவை கடித்தால் நாங்கள் ஒரு கல்லை எறிவோம் என்கிறார் டில்வின். அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட திட்டங்களை முன்னெடுத்துச் செல்ல இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெறும் உள்ளூட்சிமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவது முக்கியம் என்று டில்வின் கூறுகிறார். மக்கள் தனக்கு ஐந்து வருட ஆணையை வழங்கியுள்ளனர் என்றும் பல்வேறு விமர்சனங்களால் யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என்றும் அவர் கூறுகிறார். ஆணை ஆறு மாதங்கள் என்றால் நாம் கவலைப்பட வேண்டும்.
எங்களுக்கு ஐந்து வருட ஆணை உள்ளது. மேலும் நிறைய நேரம் இருக்கிறது என்று டில்வின் கூறுகிறார். அரசாங்கம் பொது நிதியை வீணாக்குவதையும் தவறாக பயன்படுத்துவதையும் நிறுத்தியுள்ளது. ஓய்வூதியத்தை மூவாயிரம் ரூபாயாக அதிகரித்துள்ளது. அஸ்வசும கொடுப்பனவை அதிகரித்துள்ளது. மாணவர்களுக்கு எழுதுபொருட்கள் வாங்க ஆறு ஆயிரம் ரூபாய் வழங்கியுள்ளது மற்றும் மின்சார கட்டணங்களை குறைத்துள்ளது என்பதை டில்வின் நினைவுபடுத்தினார். கடந்த காலங்களைப் போல ஜனாதிபதி தனது வெளிநாட்டு பயணங்களில் ஒரு பெரிய குழுவுடன் செல்வதில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது சீன பயணத்தில் ஏழு அல்லது எட்டு பேரை மட்டுமே அழைத்துச் சென்றார். பொது நிதியை பயன்படுத்துவதை நாங்கள் வெகுவாக குறைத்துள்ளோம் என்றும் அவர் கூறினார். எஸ்ஜேபி அடையாளத்தையும் சின்னத்தையும் விட்டுக் கொடுக்க சஜித் அணி தயாரில்லை. ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையிலான பிளவு குறித்த பேச்சு இந்நாட்களில் பலமுறை வெளிப்பட்டுள்ளது. இரு தரப்புக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று அதிகாரப்பூர்வமற்ற முறையில் தொடங்கியது. அதே நேரத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் இரண்டு வேட்பாளர்களுக்கும் ஒப்புதல் கிடைத்தது. ஆனால் வரவிருக்கும் தேர்தல்களில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கீழ் அல்ல, மாறாக ஐக்கிய தேசிய முன்னணியின் கீழ் போட்டியிட நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் வரவிருக்கும் தேர்தல்களில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கீழ் அல்ல, மாறாக ஐக்கிய தேசிய முன்னணியின் கீழ் போட்டியிட நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த நிபந்தனைக்கு எஸ்ஜேபி சிறிதும் உடன்படாது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் மறுநாள் சஜித்தை சந்தித்த எஸ்ஜேபி உறுப்பினர்கள் முன்வைத்த முக்கிய கோரிக்கை அதுதான். ஐக்கிய மக்கள் சக்தியின் மீளிணைப்பு தொடர்பான விவாதங்களுக்கு மத்தியில் கடந்த வாரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் கொழும்பு ஹோட்டலில் சஜித்தை பல சந்தர்ப்பங்களில் சந்தித்து இந்த விஷயத்தில் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். அங்கு சஜித் யாருடன் சேர்ந்தாலும் குற்றச்சாட்டுகள் உள்ள எவரையும் மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வரக்கூடாது என்றும், எந்த சூழ்நிலையிலும் எஸ்ஜேபி பெயரையும் தொலைபேசி சின்னத்தையும் அவர் கைவிடக்கூடாது என்றும் அவர்கள் கடுமையாக கூறினர். நீங்கள் கட்சியின் தலைவர். இந்த நாட்டு மக்கள் இன்னும் உங்களை மரியாதையுடன் நடத்துகிறார்கள். நாம் ஒரு கட்சியாக முன்னேற வேண்டுமென்றால் மற்ற கட்சி குழுக்கள் மற்றும் அமைப்புகளை ஒருங்கிணைக்க வேண்டும். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வங்கிக் கொள்ளையர்கள், கார் திருடர்கள் மற்றும் கோடிக்கணக்கில் வரி செலுத்தாத திருடர்கள் மீண்டும் இந்த கட்சிக்குள் கொண்டு வரப்பட்டால் அது எஸ்ஜேபிக்கு பெரும் பேரழிவாக இருக்கும். இப்போது ஹரின், மனுஷ, ராஜித்த போன்ற குற்றவாளிகள் இங்கு இல்லை. யாராவது இந்த கட்சியை வேறு இடங்களுக்கு இழுக்க முயற்சித்தால் கட்சியின் பார்வையில் இருந்து யோசித்து முடிவெடுக்க நீங்கள் பயப்படக்கூடாது. ஏனென்றால் மக்கள் இப்போது திருடுவதை வெறுக்கிறார்கள். உங்களுக்கு அவ்வாறான பெயர் இருந்ததில்லை. கொலை குற்றச்சாட்டுகள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. இந்த கட்சியில் யாருக்கும் இது போன்ற குற்றச்சாட்டுகள் இல்லை. இப்போது எங்களிடம் ஒரு வலுவான அணி உள்ளது.
எனவே வெளியேற விரும்பும் எவரும் சென்று இந்த கட்சியை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கட்டும் என்று புதிய எம்பிக்கள் சஜித்திடம் கூறினர். கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த சஜித் ஒரு வாக்குறுதியை அளித்தார். எஸ்ஜேபியை சுற்றி எந்த கட்சி ஒன்றுபட்டாலும் எஸ்ஜேபி என்ற அடையாளத்தை யாராலும் அழிக்க அனுமதிக்க மாட்டார்கள். எதற்கும் பயப்படாதீர்கள். எனது முடிவை கட்சியின் பாராளுமன்ற குழு மற்றும் நிர்வாகக் குழுவிடம் ஏற்கனவே தெரிவித்துவிட்டேன். எந்த சூழ்நிலையிலும் எனது பெயரையோ அல்லது தொலைபேசி எண்ணையோ யாரும் நீக்க நான் அனுமதிக்க மாட்டேன். எங்களுடன் பத்து பேர் மட்டுமே எஞ்சியுள்ளனர். அந்த பத்து பேருடன் இந்த பயணத்தில் செல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சஜித் கூறினார். இருப்பினும் இரு தரப்பினரும் தற்போது முறைசாரா பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றனர். ஆனால் சிலர் இது நேரத்தை வீணடிப்பதாகவும் பிரச்சினைகளை மறைக்கும் முயற்சி என்றும் கூறுகிறார்கள்.
The Leader දේශයට මග කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.